மென்மையாய் மெல்ல நகரும் எந்த நாட்குறிப்பில் வன்மையாய் நீயும் வந்து.
அனைவருக்கும் அன்பான வணக்கம். நல்ல தரமான தங்கம் மாதிரி ஜொலிக்கிற ஐம்பொன் நகைகள் வேணுமா? ஸ்ரீநித்யா ஐம்பொன் ஜுவல்ஸ் காண்டாக்ட் பண்ணுங்க. கேஷ் ஆன் டெலிவரி இருக்குது. அதாவது வீட்டுக்கு பொருள் வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் காசு கொடுத்தா போதும். இன்றைக்கி நம்ம கம்மல் காம்போ செட்டு, ஆரம், மோதிரம் எல்லாமே தீபாவளி ஆஃபரில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ரொம்ப அழகான ஒரு ஐம்பொன் டாலர் செயின் வித் கம்மல் காம்போ செட்டு தான். நிறைய பேர் short dollar chain combo set வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொன்னீங்க. சாரியாக இருக்கட்டும், குர்தாவாக இருக்கட்டும், எனி ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸஸ்க்கு இந்த மாதிரி ஷார்ட் டாலர் செயின் வித் கம்மல் வந்து ரொம்ப அழகாக சூட் ஆகுது. சில பேர் தின்னான ஷார்ட் செயின் கேட்குறீங்க, சில பேர் தடியான ஷார்ட் செயின் கேட்குறீங்க. இவ்வளோ அழகான இந்த ஐம்பொன் பெண்டன், இந்த கம்மல், இந்த செயின் எல்லாமே சேர்த்து வெறும் அறுநூத்தி ஐம்பது ரூபாய் தான். ஸோ தின் பேட்டர்னில் ஒன்று, திக் பேட்டர்னில் ஒன்று வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் சாரி கட்டும்போது திக் பேட்டர்ன் போட்டுக்கலாம். குர்தாலாம் போடும்போது நீங்கள் தின் பேட்டர்ன் போட்டுக்கலாம். இதுவுமே ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். ஒயிட் அண்ட் ரூபி கலர் ஸ்டோன்ஸில் ரொம்ப அழகாக இருக்குது. இதெல்லாம் வந்து நீங்கள் சாரி கட்டிட்டு போட்டிங்கன்னா பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இது வந்து நீங்கள் ஷார்ட் டாலர் செயின் போட்டு ஒரு லாங் டாலர் செயின் போட்டிங்கன்னா போதும், கம்ப்ளீட்டான ஒரு லுக் வந்துடும். ஸோ இந்த ஆஃபர் ப்ரைஸில் இருக்க காம்போ செட் உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியலனா பரவாயில்ல, கார்னில் பாருங்கள் G H one G H two number போட்டிருப்பேன். அந்த நம்பரை நீங்கள் ஜஸ்ட் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணாலே போதும். உங்ககிட்ட அட்ரஸ் டீட்டெயில்ஸ் வாங்கிட்டு உங்கள் வீட்டுக்கே அனுப்பி வைப்போம். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துக்கிறது ஐம்பொன் short dollar chain combo set தான். இதில் பார்த்தீங்கன்னா இந்த பெண்டன் வந்து ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். டிசைன் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு ஃப்ளவர் டிசைன் இது. ஒயிட் அண்ட் ரூபி கலர் ஸ்டோனில் அதுக்கு பேர் ஆகிற மாதிரி உங்களுக்கு இயரிங்ஸும் இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்த செயின் பேட்டர்னை விட இது கொஞ்சம் வந்து தின் சைஸாக இருக்கும். இதெல்லாமே ஆஃபர் ப்ரைஸில் இருக்கும்போது கண்டிப்பாக அதை அவைல் பண்ணிக்கோங்க. ஸோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி ஐம்பொன் தான் இது. ஐம்பொன் டாலர் செயின்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு செயின் வந்து ஃபுல் மைக்ரோவில் ப்ரீமியமான செயின் தான் அது. டாலர்ஸ் அண்ட் கம்மல் பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டி ஐம்பொனில் இருக்கும். ஸோ நீங்கள் எங்கே ஐம்பொன் டாலர் செயின் வாங்கினாலுமே உங்களுக்கு செயின் வந்து ஐம்பொனில் இருக்காது. நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது ரொம்ப ரொம்ப அழகான ஒரு ஐம்பொன் காம்போ செட்டு. இதில் பார்த்தீங்கன்னா இந்த கம்மல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹார்ட் வந்து அப்படியே தலைகீழாக இருக்க மாதிரி ஒரு டிசைனில் இருக்குது பாருங்கள். இதுக்கு பேர் பண்ணுற மாதிரி அந்த டாலர் செயின்லேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஹார்ட் ஷேப் இருக்கும். ஒயிட் அண்ட் ரூபி கலர் ஸ்டோனில் ரொம்ப ரொம்ப அழகான ஒரு ப்ரீமியமான ஐம்பொன் செட் இது. இந்த கம்மல்லாம் பார்த்தீங்கன்னா கோல்டுக்கும் இதுக்கும் கொஞ்சம் கூட வித்தியாசமே தெரியாது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஸ்டோன்ஸ் எல்லாமே கோல்டு ஜுவல்ஸில் வரக்கூடிய ஸ்டோன்ஸ் தான். உங்களுக்கு அந்த டிசைன் சுற்றி நடுவில் வந்து அழகாக ரூபி கலர் ஸ்டோன் வருது இயரிங்ஸில். அவ்வளோ அழகாக இருக்குது. இதோட வேலைப்பாடுகள், டீட்டெயிலிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ எல்லாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், கால் பண்ணாதீங்க. கால்ஸ் அட்டன் பண்ணால் மெசேஜ் பார்க்க முடியாது. ஸோ ஒரு ஒரு மெசேஜாக பார்க்கும்போது கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணிவிடுவேன். ஏதாவது பேசணுன்னா கூட கண்டிப்பாக ஆடியோ போடுங்க. நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துக்கிறது மல்டி கலர் ஐம்பொன் காம்போ செட். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரூபி, க்ரீன் அண்ட் ஒயிட் கலரில் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த டாலர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. குட்டியாக தாமரை பூ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அதுக்கு பேர் பண்ணுற மாதிரி மல்டி கலர் ஸ்டோனில் ஒரு கம்மலும் இருக்குது. இதெல்லாம் தீபாவளி டைமுக்காக தான் ஆஃபரில் கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் அழகாக ஒரு நார்மல் சில்க் சாரி கட்டினா கூட இந்த மாதிரி ஒரு செட்டு போட்டிங்கன்னா பார்க்குறதுக்கு அவ்வளோ அம்சமாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு கண்டிப்பாக கிஃப்ட்டாக வாங்கி கொடுக்கறதுக்கும் இந்த செட் எல்லாமே ரொம்ப பெஸ்ட்டு சாய்ஸ். கம்மல், வளையல், அட்டிகை, டாலர் செயின் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். வீடியோஸ்லாம் பாருங்கள். நீங்கள் எத்தனை நகைகள் எடுத்தாலுமே ஒரு கொரியர் சார்ஜ் தான். ஒரு நகைக்கெலாம் ஒரு கொரியர் சார்ஜ் கிடையாது.
இதெல்லாமே லிமிடெட் ஸ்டாக் தான். ஸோ பிடிச்சிருந்தா உடனே புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ஒரு அற்புதமான ஒரு ஐம்பொன் காம்போ செட்டு தான். அந்த பெண்டன் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. நாமம் சங்கு சக்கரம் இருக்க மாதிரியான ரொம்ப அழகான ஒரு ஒயிட் அண்ட் ரூபி கலர் ஸ்டோனில் வரக்கூடிய இந்த பெண்டன் தான். அதுக்கு பேர் பண்ணுற மாதிரி இந்த கம்மல் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. ஃபுல் ஒயிட் ஸ்டோனில் ரொம்ப அழகான டிசைன் இருக்குது. நடுவில் மட்டும் ஒரு ரூபி கலர் ஸ்டோன் வரும். ஒரு சர்க்கிளுக்குள்ளே ஒரு இலை வடிவம் இருக்க மாதிரியான ரொம்ப அழகான ஒரு மேன்யூட்டான டிசைன் இது. இதெல்லாம் வந்து பெரியவங்களுக்கு வாங்கி கொடுத்தா ரொம்ப சந்தோஷமாக போட்டுப்பாங்க. இந்த கம்பல், இந்த டாலர் செயின் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் வாங்கி கொடுக்குறது ஒரு பெஸ்ட் சாய்ஸ்னு சொல்வேன். ரொம்பவே அழகாக இருக்கக்கூடிய இந்த செட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp Group Link கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. daily photos and updates நீங்கள் பார்க்கலாம். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது மல்டி கலர் ஸ்டோனில் இருக்கக்கூடிய ஐம்பொன் short dollar chain combo set தான். இது பார்த்தீங்கன்னா டாலர் பென்டன் வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். ரெண்டு பறவைகள் இருக்க மாதிரியான ரொம்ப அழகான ஒரு டிசைனில் இருக்கும். கம்மலுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அளவில் பெருசாக இருக்குது. உங்களுக்கு அழகாக ஒரு ஓவல் ஷேப் மாதிரி இருக்குது. அதுக்குள்ளே வந்து ஃபுல்லாக ரூபி கலர் ஸ்டோன் டிசைன் இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா ஒயிட் சர்க்கிளில் உங்களுக்கு மேலே வந்து ஒரு க்ரீன் கலர் ஸ்டோன் இருக்குது. ரொம்ப டிஃப்ரெண்ட்டான டிசைன்ஸ் எல்லாமே. இதோட ஒர்க் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ டீட்டெயிலிங் வந்து ரொம்ப அழகாக இருக்குது. ப்ரொஃபைல் எல்லாமே பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ இவ்வளோ அழகாக மேன்யூட்டாக டிசைன்ஸ் பண்ணியிருக்க இந்த அழகான ஒரு ஐம்பொன் காம்போ செட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். எல்லாருக்கிட்டையுமே இருக்க வேண்டிய ஒரு செட்டுனே சொல்லலாம். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துக்கிறது ஒரு சூப்பரான ஐம்பொன் கம்மல் தான். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒயிட் அண்ட் ரூபி கலர் ஸ்டோனில் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் நீங்கள் காதில் மாட்டி பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஃபுல்லாக கீழே வந்து ஸ்டோன் ஹேங்கிங்ஸும் இருக்குது. ரொம்ப டிஃப்ரெண்ட்டான டிசைனில் எங்கேருந்து பார்த்தாலுமே ரொம்ப அழகாக அன்னப்பறவைன்னு தெரியுது. photos அண்ட் வீடியோஸில் கூட பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ அதெல்லாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இவ்வளோ அழகாக இருக்கக்கூடிய ஐம்பொன் கம்மல் வெறும் இருநூத்தி முப்பது ரூபாய் தான். ஸோ அதெல்லாம் ஆஃபர் ப்ரைஸில் இருக்கும்போது கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. கேஷ் ஆன் டெலிவரி, அதாவது வீட்டுக்கு பார்சல் கொண்டு வந்து கொடுக்குறவர்கிட்ட நீங்கள் காசு கொடுத்துட்டு வாங்கிக்கிற ஆப்ஷன் எப்போவுமே இருக்குது. அதில் வந்து ஒரு சின்ன மாறுதல் கொண்டு வந்திருக்கோம். கொரியர் அனுப்புனதுக்கு அப்புறமா நீங்கள் காசு ரிட்டன் பண்ணாத பட்சத்தில் அவங்க வந்து கொரியர் அனுப்பின காசு மற்றும் பொருளை ரிட்டன் பண்ணுற காசு எல்லாமே எங்ககிட்ட பிடிச்சிக்கிறாங்க. ஸோ அதனால் கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் வேணுன்றவங்க மட்டும் கண்டிப்பாக ஒரு நூறு ரூபாய் முன்பணம் செலுத்தணும். நீங்கள் எத்தனை நகைகள் வாங்கியிருந்தாலுமே அதோட மொத்த விலையில் நீங்கள் ஒரு நூறு ரூபாய் மட்டும் முன்பணமாக நீங்கள் ஆன்லைனில் பேமெண்ட் பண்ணால் போதும். பேலன்ஸ் அமௌண்ட்டை நீங்கள் பொருள் கொண்டு வந்து கொடுக்குறக்கிட்ட நீங்கள் கொடுத்துட்டு நீங்கள் பார்சல் வாங்கிக்கலாம். கொரியர் சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு வாட்டி கால் பண்ணுறாங்க. மூணு அட்டம் பண்ணியும் நீங்கள் வந்து கால்ஸ் எடுக்கலனா தான் ரிட்டன் ஆயிடுது. நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது short dollar chain combo set தான். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஐம்பொன்னில் ஒயிட் அண்ட் ரூபி கலர் ஸ்டோனில் ரொம்ப ரொம்ப அழகான டிசைன்ஸ். நிறைய டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ் பார்த்துருக்கீங்க. ஸோ எத்தனை டிசைன்ஸ் பிடிச்சிருந்தாலும் கண்டிப்பாக உடனே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ரொம்ப ரொம்ப ஹைலைட்டான ஒரு ஐட்டம் தாங்க. இது பார்த்தீங்கன்னா ஐம்பொன்னில் ரொம்ப அழகான ஒரு மோதிரம். இது வந்து ரெண்டு மீன்கள் வந்து உங்களுக்கு ஆப்போசிட் ஆப்போசிட்டில் இருக்க மாதிரி ரொம்ப ரொம்ப அழகான டிசைன். நிறைய பேர் மீன் ஷேப்பில் உங்களுக்கு அழகான ஒரு ஐம்பொன் டாலர் செயின் காமிச்சிருந்தேன். நிறைய பேர் பிடிச்சி வாங்கியிருந்தீங்க, ரொம்ப அதிர்ஷ்டம்லாம் சொல்லியிருந்தீங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மீனில் அழகான மோதிரம். இதுவுமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த ஒர்க்கு பாருங்கள், பார்த்துட்டே இருக்கலாம், அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ அதில் மல்டி கலர் ஸ்டோன் இருக்குது, அதுக்கப்புறம் ஒயிட் அண்ட் ரூபி இருக்குது. மோதிரத்தோட அளவு எப்படி பார்க்கணும் உங்களுக்கு எப்பவுமே சொல்லியிருக்கேன். மோதிரத்தோட நடுப்பகுதியில் தான் நீங்கள் ஸ்கேல் வைக்கணும், மேலேயோ இல்லை கீழே வைக்கக்கூடாது. நடுப்பகுதியில் வச்சுட்டு நடுவில் இருக்கிற குட்டி கோடுகளை மட்டும் கவுண்ட் பண்ணணும். இந்த மோதிரம் பார்த்தீங்கன்னா பதினெட்டு எம்எம் இருக்குது, அதாவது பதினெட்டு கோடுகள் இருந்துச்சு. ஸோ உங்களுக்கும் பதினேழு எம்எம் பதினெட்டு எம்எம் வந்து கரெக்டாக இருக்கும்னா கண்டிப்பாக இந்த மோதிரத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். நான் சொன்ன மாதிரி நீங்கள் மோதிரத்தோட அளவு வந்து கண்டுபிடிச்சிங்கன்னா கண்டிப்பாக இது கரெக்டாக செட் ஆகும். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துக்கிறது ஒரு சூப்பரான ஒரு ஐம்பொன் ஆரம் தான். ஐம்பொன்னில் ஆரம் காட்டுங்க, ஐம்பொன்னில் கல் வச்ச மாதிரி மாலை காட்டுங்களா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. So ruby colour stone, full and full ruby colour ஸ்டோனில் ரொம்ப கிளாஸாக இருக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு ஐம்பொன் ஆரம் செட் இது.
இதில் பார்த்தீங்கன்னா அந்த பெண்டன்ட் போர்ஷனே பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது. நான் உங்களுக்கு கையில் வச்சு இப்போ பெண்டன்ட்டும் கம்மலும் காமிச்சிட்ருக்கேன். அப்புறம் உங்களுக்கு நான் ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப ரொம்ப அழகான ப்ரீமியம் குவாலிட்டி ஐம்பொன் செட் இது. ஃபுல் ரூபி ஸ்டோனில் உங்களுக்கு ஒரு ஐம்பொன் செட்டு கிடைக்கிறது ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். நீங்கள் இதுக்கு கான்ட்ராஸ்ட்டாக என்ன சாரீ கட்டினாலுமே சரி பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். ரொம்ப ரொம்ப கிராண்டியராக இருக்கும். இது கம்மலுமே பாருங்கள் நல்லா கொஞ்சம் அளவில் பெருசாக தான் இருக்குது. ஃபுல்லாக உங்களுக்கு எல்லாமே ரூபி கலர் ஸ்டோன் தான் வித் பேக் செயின். இந்த சைஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினோரு இன்ச்சுக்கு மேலே இருக்குது. இது வந்து வித்தவுட் பேக் செயின் உங்களுக்கு பத்து இன்ச் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒரு ஸ்கேல் வச்சு உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஃபுல் செயினோட உங்களுக்கு எல்லாமே சேர்த்து உங்களுக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் சென்டிமீட்டர்ஸ் கிட்ட போகுது. ஸோ இதெல்லாம் கண்டிப்பாக போட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இப்போ இந்த நகையை நீங்கள் ஆர்டர் பண்ணணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க முடியலனா கார்னரில் பாருங்கள் ஜிஹெச் பத்து நம்பர் போட்டிருக்கேன். அந்த நம்பரை நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணாலே போதும். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ரொம்ப அழகான ஒரு ஐம்பொன் கம்மல் தான். இதெல்லாம் நீங்கள் அப்படியே கோல்டில் பார்க்கக்கூடிய டிசைன்ஸ். ரொம்ப அழகாக சைட்லலாம் ஒரு இலை ஷேப்பில் இருக்குது பாருங்கள். இதோட டாப் போர்ஷனுமே வந்து ரொம்ப அழகான டிசைனில் தான் இருக்குது. செவன் ஸ்டோன் கம்மல் இது. ஸோ இதெல்லாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். எல்லா நகைகளையுமே நாங்கள் டபுள் செக் பண்ணிட்டு தான் கொரியர் அனுப்புகிறோம். இருந்தாலுமே நீங்கள் பார்சல் ஓப்பன் பண்ணும்போது கண்டிப்பாக வீடியோ எடுக்கணும். ஒருத்தர் பார்சல் ஓப்பன் பண்ணுங்கள், ஒருத்தர் வீடியோ எடுங்க. அப்போ தான் கிளியராக பார்க்கலாம். கொரியர் சைடு ஏதாவது இஷ்யூஸ்னா கூட நம்ம செக் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக ஓப்பனிங் வீடியோ வேணும். சேனல் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் ஆனில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோ போடும்போது நீங்கள் உடனே பார்த்துட்டு ஆர்டர் பண்ண முடியும். நீங்கள் லேட்டாக பார்த்துட்டு வந்து கேட்கும்போது ஸ்டாக் இல்லைனா அகைன் ரீஸ்டாக் பண்ணிட்டு வரதுக்கு டைம் ஆகிடும். அதனால தான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் ஆன் வச்சுக்கோங்கன்னு சொல்கிறேன். நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது ரொம்ப ரொம்ப அழகான டிசைனுங்க. இது வந்து திராட்சை கொத்து டிசைன். இது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த கம்மெல்லாம் ரொம்ப க்யூட்டாக இருக்குது. ஃபுல் ஒயிட் ஸ்டோனில் உங்களுக்கு அங்கங்கே ரூபி கலர் ஸ்டோன் இருக்குது. பார்த்துக்கிட்டே இருக்கலாம், அவ்வளோ அழகான டிசைன். எல்லா ஏஜில் இருக்கவங்களுமே போடலாம். உங்கள் வீட்டில் காலேஜ் கோர்ஸ் இருந்தால் கூட கண்டிப்பாக வாங்கி கொடுங்க. சுடிதார் குர்த்தி கூட ரொம்ப அழகாக செட் ஆகும். ஸோ இந்த கம்மல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்க. எப்பவுமே சொல்கிற மாதிரி தான் ஐம்பொன்னில் ஒரு ஃபுல் செட் வச்சுக்கிட்டீங்கன்னா லாங் டிஸ்டன்ஸில் எந்த ஃபங்க்ஷன்ஸ் போகிறதுக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோக்கு கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. உங்களோட கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வீடியோ ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து உங்கள் ஆதரவை எங்களுக்கு கொடுத்துட்டு வரீங்க. அனைவருக்கும் அன்பான நன்றி. Thank you all.